ஆற்காடு சுந்தர விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த விழாப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் இன்று ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் யாகசாலையில் பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜைகள் செய்து மகா பூர்ணாகுதிக்கு பின்னர் மேளதாளங்கள் முழங்க புனித நீர் கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ஆலய விமான கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. பக்தர்கள் மீதும் புனித நீரானது தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வரை இத 10ஆல பெருக்கிக்கணும். அதுக்கும் மேல மாய பிரகிருதி அப்படிங்கிற தத்துவம் வரை இந்த 100 கோடி யோஜனை அப்படிங்கிறதையே ஆயி அப்படிங்கிற தத்துவம் வரை இதை 1000தால பெருக்கிக்கணும். அதுக்கும் மேல அப்படி அளவில்லாத அந்த அளவு சொல்ல முடியாத அந்த தத்துவம் ஜீவன்களுக்கு ஆதாரமான இறை நிலையானது நிலம், நீர், நெருப்பு, காற்று, மனிதர்கள் வாழக்கூடிய கண்ணுக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சுலபமா சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய பூமி அப்படிங்கிற பிருத்திவி தத்துவம், இது இந்த பூமியினுடைய அளவு மட்டும் இல்ல, அனுகிரகம் செய்கின்றார். ஆத்மா இயங்குவதற்கு அவர் ஆதார சக்தியாக விளங்குகின்றார். அவ்வாறாக இந்த 36 தத்துவங்களை நமது ஆகம சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவன்கள் எஜமானன்னு பேரு. இந்த எட்டையும் 8 மூர்த்திகள் அப்படின்னு சொல்வார்கள். அந்த அஷ்டமூர்த்திகள்லையும் இறைவன் விநாயக பிரமுகன் அப்படின்ற பெயர்ல இருக்கார். சூரியனிடத்துல அர்க்கன்ற மூர்த்தி இடத்துல சூரியனிடத்துல துர்முகன்ற பெயர்ல இருக்கார். ஜலம், நீர் அவர் இருந்துருக்கார். இப்படி அத்தனையும் பூஜை பண்ணி நாடி அப்படின்ற சுந்தர விநாயகருடைய பிம்பத்துல இடது மூக்கு வழியா அந்த நாடியானது அவருடைய ஹிருதயத்துல போய் சேர்றதாம். மறுபடியும் இந்த கர்மான்றது முடிஞ்சிருதுன்னா சரீரம் அழிஞ்சிடும். இந்த சரீரம் உற்பத்தியான காலத்திலிருந்தே ஒவ்வொருத்தருக்கும் பசி எடுக்கிறதுல இருந்து தூக்கம் வர்றதுல இருந்து தும்ப சேர்த்ததானா எத்தனையோ லட்சோப லட்சம் ஜென்மாக்கள்ல சேர்த்தது. அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து இந்த கர்மாவை இந்த தேகத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்து இந்த ஜென்மாவை நம்ம அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த ஜென்மாவில நாம ஒழுக்கமா நம்மளுடைய கடமைகளை பண்ணி நாம பக்தியா இருந்தோம்னா அழிக்க முடியுமானா கண்டிப்பா அழிக்க முடியாது. ஏன்னா இந்த சரீரத்தை அளந்து கொடுத்து சுவாமி இதை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டார். இது முழுக்க இந்த ஜென்மா முழுக்க என்ன எழுதி வச்சிருக்காரோ அதுபடிதான் அப்படின்னா அடுத்த ஜென்மாவுக்காக பாக்கி இருக்கக்கூடிய சஞ்சித ஆகாமி கர்மாக்கள் நாங்க பக்தியா இருக்கோம், நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நாஸ்திகர்களா இருக்கிறவர்கள் கோடி கோடியா சம்பாதிக்கிறார்களே அப்படின்னு மக்களுக்கு இயற்கையா தோன்றக்கூடிய விஷயம். அவர் நாஸ்திகனாவும் மாத்துவார், இல்ல ஆஸ்திகனா வச்சுன்னு நிறைய சௌக்கியங்களையும் கொடுப்பார். அடுத்த ஜென்மாவுக்கு இந்த புண்ணியம் புழுவாவோ பூச்சியாவோ பிறக்கிற மாதிரி பண்ணிடுறார். ஆனா ஆஸ்திகர்களாக இருக்கக்கூடியவர்களை தங்கத்தை எப்படி திரும்ப திரும்பவும் புடம் போட்டு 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 அதை பளிச்சுன்னு பண்றோமோ அந்த மாதிரி சுவாமி எல்லாம் எத்தனையோ சோதனை வந்த போது கூட பக்தியை விடாம இருந்தவர்களை இன்னைக்கும் நாம சுவாமிக்கு சமமாக கோவில்கள்ல நாயன்மார்களாகவும் ஆழ்வார்களாக இந்து தர்மத்தினுடைய பூர்ணமான கோட்பாடு கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன, கடமைகளை விடாமல் செய், பலனை எல்லாரும் தர்மம் தலை காக்கும்னு சொல்றோம். தர்மத்தை நாம காப்பாத்தினா தர்மம் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய ரெண்டமும் அதெல்லாம் சொல்றதுக்கு இருக்கா, அதுபடி வாழ்ந்துன்னு வந்தா இந்த பலனை ஒரு ஒரு ஜீவனும் அடைவதாக நம்மளுடைய பக்கத்துல வாழக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் ஆன்மீகவாதிகள். காலையில 3 மணி 4 மணிக்கெல்லாம் எழுந்துருவார்கள். சின்ன வயசுல இருந்து இங்க பெரியப்பா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பாக்குறேன், காலையில விடிகாலமாக இந்த தேசத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பாரம்பரிய பழக்க வழக்கங்களையும் விடாமல் ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய அவருடைய எல்லா விதமான வழிபாடுகளும் ஆகம சாஸ்திர முறைப்படி நடைபெற்று அவர் அருள் உங்கள் வம்சத்தினருக்கு கிடைக்க வேண்டும்னு அந்த சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஒரு கும்பாபிஷேகம் பண்ணினால் 21 தலைமுறைக்கு புண்ணியம். இவர்கள் வம்சத்தை சார்ந்த முன்னோர்கள் 10 தலைமுறை, பின்னாடி பிறக்க போற 10 தலைமுறை எடுத்து நடக்கிரகத்தை வழங்கிய அந்த சுந்தர விநாயக பெருமானுக்கு நன்றிகளை கூறி அவர் அருளால் அனைவரும் 16
श्रेयान् भवति जायमानः स्वाधियो मनसा देवयन्तः।
ஓம் பூர்ணாஹுதி
सर्वं वै पूर्णाहुतिः।
ஜெய் சுந்தர விநாயக மூர்த்தி கி. ஓம் பூ ஸ்வாஹா, ஓம்.
स्वाहा ओम स्वाहा ओम कृत्वा ह्रीश्च मे लक्ष्मीप्रपत्योः होरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अस्य
அபிஷேகம் நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளும் பக்தர்கள் அனைவரும் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள் மீது கவனம்.
भूतम पर्याप्ताय सर्वस्तोमोतिरात्रमुत्तममहर्भवति सर्वस्या सर्वस्य जित्ते सर्व
கொஞ்சம் பார்த்து உஷாரா நில்லுங்க, கால் வழுக்க போகுது. கொஞ்சம் உஷாரா நின்று பார்த்து பார்த்து கொஞ்சம் பத்திரமா பொறுமையா ஊத்துங்க.
नमः। कारणत्याक्रमेण द्वादशाब्दमुच्चार्य द्वादशाब्दाप्य अघोरेण सन्निधाप्य पुरुषेण वृद्धि ईशानेन ऐक्यं विभाग रक्षाबन्धने कृत्वा अमृतमुद्रां महामुद्रां पाशाङ्कुश नमस्कार मुद्राः प्रदर्श्य नमोऽन्तमूलेन पाद्यं स्वधा चन्दनाक्षतपत्र पुष्पादीनि मनसा भक्त्या च निवेद्य आत्मविद्या कामरूपिण्यै नमः, मुद्रायै नमः, तेजोवती नमः, सत्याय नमः, जगं हस्तसमोपेतं सुपद्ममुकुटं पूर्वेरिष्टास्याम तनुवा मम यानि हव्याकूतिः सत्या मनः यच्छतु। ममाग्ने वंशो विहवेश्वस्तु वयं ते उत्थानास्तनुवं पुषेम। नमन्तां प्रदिशश्चतस्रश्चयाध्यक्षेण प्रथमाजयेम। मम देवा ओम हां ईश्वराय स्वाहा, ओम हां रुद्रादिभ्यः स्वाहा, ओम हां पितर्देवताभ्यः स्वाहा।
ஓம் தூபம் தூப தூபம் தூபதத்யோஸ்மான் தூப தூபம் வயம் வயம். முகுடம் ததா ரக்தவர்ணம் விஷாலாட்ச துவாரமன்றிருச்சதே குமுதம் வெங்கடேசம் ச வியாலாங்கம் கடிதேசகம் குக்ஷிம் வை. செய்து லட்சக்கணக்கான ஹோமங்கள், கோடிக்கணக்கான ஜபங்கள் எல்லாம் செய்துள்ள நமது அன்பிற்கினிய சிவாச்சாரியார் சிவஸ்ரீ சபாரத்ன சிவாச்சாரியார்.
பொதுமக்களுக்கு மற்றும் பக்த கோடிகளுக்கு விழாப்பாக்கம் பொதுமக்களுக்கு அன்புடன் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகள் மீது கவனம் செலுத்துமாறு அன்போடு
பண்ண.
தண்ணி ஊத்துறவங்க கொஞ்சம் பார்த்து உஷாரா நில்லுங்க. கால் வழுக்க போ, பார்த்து கொஞ்சம் பத்திரமா பொறுமையா ஊத்துங்க. லேடிஸ் கொஞ்சம் நகைங்களாம் அவங்க போட்டிருக்க நகைங்களை கொஞ்சம் பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்.